சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயः, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்கபாக்கவே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. நாளை திங்கட்கிழமை பன்னிரெண்டு இருபதிலிருந்து பகல் ஒன்று நாற்பது வரையிலையும் நாம் உலகமே எதிர்பார்த்த நம்முடைய அயோத்தி ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நாளைக்கு நடைபெற இருக்கிறது. அதற்காக இன்றைக்கு நம்முடைய எம்எம் டென்டல் கிளினிக்கினுடைய நம்முடைய டாக்டர் பாஸ்கர் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிலோ எடையுடைய ஐஸில் ஸ்ரீராம ஜெயராம அந்த வாசகத்தை இன்றைக்கு நம்முடைய ஆசிரமத்துக்கு முன்னாடி நிறுவி அவருடைய காணிக்கையாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்ல நாளில் உலகமே எதிர்பார்க்கக்கூடிய இந்த விழாவை நாம் அனைவரும் சிறப்பாக நம்முடைய வீட்டில் நம்முடைய பிரதமர் குறிப்பிட்டது போல அனைவருமே அகல் விளக்கு ஏற்றி மாலை ஆறு மணி அளவில் அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். பகலில் வந்து நம்முடைய ஸ்ரீராம ஜெயராம் மந்திரத்தை ஜெபித்து உலக மக்கள் அனைவரும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக இதை நாம் அனைவருமே பின்பற்ற வேண்டும் என்று நம்முடைய மத குருமார்கள் அனைவருமே வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். இது நூற்றி முப்பத்தி நாலு ஆண்டு சட்ட போராட்டம். ஐந்தரை லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் பல்வேறு போர்களிலே தன்னுடைய இன்னுயிரை ஈந்துள்ளார்கள். இந்த வரலாற்று நாயகன் நம்முடைய ராமன் இன்றைக்கு நாளை பன்னெண்டு இருபது மணி அளவில் பிராண பிரதிஷ்டை என்ற அந்த அழைப்பில் உலகமே நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு நாம் எல்லாம் ஒரு வழிபாடாக இருந்து நம்முடைய மீடியாக்கள் அனைவரும் இந்த விஷயத்தை கொண்டு சென்று மக்கள் அனைவருமே ராமரை வணங்க வேண்டும். அவரவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி எல்லா குடும்பமும் சர்வே பவந்து சுகினக, உலகமே நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடை செய்துள்ளார்கள். முக்கியமாக நம்முடைய அட்வொகேட் பராசரன்ஜி அவர்கள் பராசரன் அவர்கள் இந்த சட்டத்தின் முன் வாதாடும் போது தன்னுடைய காலில் செருப்பே இல்லாமல் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடிய காட்சியை நாம் எல்லாம் கண்டுள்ளோம். நாளை மிருகசீரிசம் என்ற நட்சத்திரத்தில் இந்த விழாவானது நடைபெறுகிறது. அதனால் நாமெல்லாம் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியிலேயே பங்கு கொண்டு குழந்தை ராமருடைய அந்த அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களிடம் பணிவான முறையில் வேண்டிக் கொள்கிறேன். புருஷோத்தமன் ராமன் என்று என்பது குணம். அவருடைய ஒவ்வொரு குணத்தை நாமெல்லாம் பாராட்ட வேண்டும். மிருகங்கள் பறவைகள் அனைத்தையும் தன்னுடைய நண்பர்களாக்கிய வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அதனால் நாம் அனைவருமே நாளை பகல் பனிரெண்டு இருபதிலிருந்து ஒன்று நாற்பது வரை நம்முடைய வீடுகளிலும் நம்முடைய கோவில்களிலுமே அனைவரும் குழுமி இருந்து ராமநாமத்தை ஜெபித்து அதன் மூலமாக நாம் நல்லதொரு நற்கதியை அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.